இன்ஜினுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தோட பெயர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஏ ஏவிடெக் பவர் ட்ரெயின் சிஸ்டம்ஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இதற்கான முழுமையான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு அப்புறம் டேரெக்டாக உங்களுக்கு ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். உங்களுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி மற்றும் ஸ்டோரில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரம் சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருக்கும். ப்ளஸ் அதர் பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஹொசூர் மாவட்டத்தில் தான் நமக்கான வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.